அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம மேக்ஸ் வெஞ்சர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கான்செப்ட் வந்து மக்களுக்கு செம்ம ரீச் கொடுத்துருக்கு. நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க, நிறைய பேர் விட்ரா எடுத்துகிட்டு வராங்க. இந்த வீடியோலையும் நம்மளோட விட்ரா ப்ரூஃப் பார்க்க போகிறோம். நேற்று நான் ஒரு விட்ரா ப்ரூஃப் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அதாவது டெய்லி பத்தாயிரரூவா ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா இந்த கான்செப்ட்டில் நீங்கள் அதை வந்தீங்கன்னா தாராளமாக ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ டீம் கொடுக்காத நபர்கள் செல்ஃபாக இன்கம் சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து hundred percent hundred percent genuine and legal கான்செப்ட்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் எடுத்தேன். அது இல்லாமல் ஜூலை பதிமூணாம் தேதி தான் ஓப்பன் ஆயிருக்கு, ஓகேவா? இப்போ தான் ஒரு பதினஞ்சு நாள் ஆயிருக்குங்க. அதனால் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள் எல்லாமே. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஆன்லைன் பிஸ்னஸ்னாவே ஓன் ரிஸ்க்குங்க, ஃபுல்லாக வந்து நான் சொல்லிடுறேன், ஓகேவா? ஸோ பேக்கேஜ்லாம் வந்து நேற்று நான் சொல்லியிருப்பேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது பார்க்கலன்னா என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி பிடிஎஃப்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க, ஓகேவா? மறுபடியும் சொல்ல தேவையில்லன்னு நினைக்கிறேன். மினிமம் நாற்பத்தொம்பது ரூபா இருந்தாவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஜாயின் பண்ணி நீங்கள் டெய்லி பதினஞ்சு ரூபா நீங்கள் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? அது இல்லாமல் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா முப்பது ரூபா டெய்லி. நூ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஜாயின் பண்ணிங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா டெய்லி. அதேமாதிரி இரநூத்தி நாற்பது ரூபா ஜாயின் பண்ணிங்கன்னா அறுபத்தி நாலு ரூபா டெய்லி. நானூற்றம்பது ரூபா ஜாயின் பண்ணிங்கன்னா நூற்றி முப்பது ரூபா டெய்லி. தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும், சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அது இல்லாமல் லெவல் இன்கம், அட்டகாசமான இன்கம், டீம் மேக் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இங்கே பாருங்க, ஏழு லெவல் இருக்குங்க. அதாவது எல்லா பிளான்லேயும் நீங்கள் வந்து ஒவ்வொரு பிளானில் வராங்க இல்லையா? நம்ம கீழே ஒரு நபர் ரெட் டைமண்டில் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா ஏழு ரூபா கிடைக்கும். அவர்கிட்ட வந்து நமக்கு ஏழு ரூபா கிடைக்கும். ஸோ டை கோல்டு டைமண்டில் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா ஆறு ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி, ஓகேவா? ஸோ இது என்ன ரெட் டைமண்ட் கோல்டுலாம் அந்த பேக்கேஜோட நேம், ஓகேவா? நாற்பது ரூபா பேக்கேஜ் சில்வர்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி இரநூத்தி நாற்பது ரூபா பேக்கேஜ் ப்ளூ டைமண்ட் சொல்லுவாங்க. ரெட் டைமண்ட் வந்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா பேக்கேஜ், ஓகேங்களா? ஸோ லெவல் இன்கம் நமக்கு எல்லாத்துலேயும் லெவல் இன்கம் இருக்குது. நாற்பத்தொம்பது ரூபாவில் ஒரு நபர் ஜாயின் பண்ணாவே அவர்கிட்ட இருந்து ரெண்டு ரூபா நமக்கு கிடைக்குங்க, ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஏழு லெவலில் நமக்கு இன்கம் கிடைக்குது. இது அட்டகாசமாக டீம் மேக் பண்ணக்கூடிய நபர்கள், டீம் லீடர்ஸ்க்குலாம் வந்து வரப்பிரசாதம்னு சொல்லலாம். எல்லா நபர்களுக்கும் நீங்கள் டீமே மேக் பண்ண முடியாதா, நீங்கள் கூட வந்து செல்ஃபாக வந்து இந்த பேக்கேஜை போட்டு செல்ஃபாக சம்பாதிக்கலாம். இதுக்கு உண்டான என்ன எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஐடி நம்பர் வரும், எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் லிங்க் தெரியலனா அதையும் நான் கொடுத்துருக்கேன். ஸ்டெப் ஒன் ஸ்டெப் ஒன் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்டெப் டூவில் லாகின் லிங்க் இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஐடி லாகின் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம ஐடி லாகின் பண்ணியாச்சு, ஓகேங்களா? நம்ம ஐடி இதாங்க ஃபுல்லாகவே டேஷ்போர்டில் நான் எவ்வளோ விட்ரா எடுத்துக்க பாருங்க, இருபத்தி நாலாயிரம் எடுத்துக்கேன். நான் என்ன எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணேன்னு நினச்சிக்கிறீங்க? ஃபுல்லாக வந்து நாற்பத்தொம்பது ரூபா ப்ளஸ் இரநூத்தி நாற்பது ரூபா, மொத்தமே வந்து இரநூத்தி எண்பது ரூபா, முந்நூறுரூவாக்குள்ளே தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஏன்னா நான் எடுத்தது பாருங்கள், இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா எடுத்துட்டேன். ஸோ நான் நிறைய மக்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன், நிறைய மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து எனக்கு கீழே நூற்றி ஐம்பது பேர் பக்கம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதன் மூலிமா எனக்கு டெய்லி இவங்க மூலிமா இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் நான், ஓகேங்களா? இருபத்தி நாலாயிரம் ஏர்ன் பண்ணியிருக்கேன், விட்ரா பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து உங்களோட ஸ்டேட்டஸில் வைங்க, ஸோ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து நிறைய இன்கம் கிடைக்கும். இல்லை நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு மட்டும் வந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் மட்டுமே ஜாயின் பண்ணி நீங்கள் மட்டும் சம்பாதிக்கலாம். வெறும் நாற்பத்தி ஒம்பது ரூபாவில் வந்தீங்கன்னா கூட டெய்லி பதினஞ்சு ரூபா நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஓகேவா? இதே நீங்கள் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வந்தீங்க அப்படின்னா டெய்லி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, உங்களோட கெப்பாசிட்டி தான். நிறைய மக்கள் வந்து நிறையா வசதி படைத்த மக்களும் வந்து வராங்க, வசதி இல்லாத மக்களும் வராங்க, கலந்து தான் வராங்க. அவங்க அவங்கவுங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்ம பண்ணால் எல்லாமே கிடைக்குது. ஸோ நம்ம ஆப்ஷன் பற்றி நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ் அதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன், போய் பார்த்துருங்க. இது எல்லா ஆப்ஷனும் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதேமாதிரி நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிட்டு இருக்கோம் இங்கே பாருங்கள். என்னோடய இன்கம் மேனேஜ்மெண்ட்டில் போயிட்டீங்கன்னா டெய்லி டாஸ்கில் எனக்கு வந்து செல்ஃப் இன்கம் எவ்வளோன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ செல்ஃப் இன்கம்லாம் கம்மி தாங்க. நம்ம லெவல் இன்கம் இருக்குது பார்த்தீங்களா, செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்கலாம். ரெஃபரே பண்ண தேவை கிடையாது. இந்த கான்செப்ட்டில் ரெஃபரே பண்ணாமையும் சம்பாதிக்கலாம். அதனால தான் மக்களுக்கு பிடிச்சிருக்கு, நிறைய மக்கள் சூஸ் பண்ணிட்டு வராங்க. இங்கே பாருங்க, ஐடி நம்பரோட நமக்கு வந்து ஷோ ஆகுது முப்பது ரூபா. அதாவது ஃபஸ்ட் நான் ஜாயின் பண்ணேன், நான் ஜாயின் பண்ண பேக்லேயே வந்து ஒரு அஞ்சு பேர்த்த நான் ஜாயின் பண்ணி விட்டேன். முப்பது ரூபா ப பதினஞ்சு ரூபா இன்கம் வந்து முப்பது ரூபா கிடைச்சிது. ஃபஸ்ட்டு நான் நாள் வந்து பதினஞ்சு ரூபா சம்பாதிச்சேன். ஓகேவா? அடுத்த நாள் வந்து எனக்கு இருபத்தி நாலு இருபத்தேழாந்தேதி முப்பது ரூபா வந்தது. எப்படி முப்பது ரூபா வந்தது? நான் ஜாயின் பண்ண பேக்கேஜ்லேயே ஒரு அஞ்சு பேர்த்த நான் கொடுத்துட்டேன், அதனால் வந்து முப்பது ரூபா வந்துச்சு. ஓகேவா? அது அதே மாதிரி அடுத்தது நான் இரநூத்தி நாற்பது ரூபா பேக்கேஜ் போட்டேன், அதுக்கு அறுபத்தி நாலு ரூபா செல்ஃப் இன்கம் அறுபத்தி நாலு ரூபா வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்கம் ஆட் ஆகுது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா, அந்த நாற்பத்தொம்பது ரூபா பேக்கேஜ் போட்டாலே அதுக்கும் இன்கம் ஆட் ஆகுது, ரெண்டுக்கும் இன்கம் ஆட் ஆகுது. ஸோ நாலு பேக்கேஜும் போட்டு போட்டிங்கனாலும் நாலு பேக்கேஜுக்கும் இன்கம் ஆட் ஆகுது. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் எந்த பேக்கேஜ் ஜாயின் பண்ணி ஒரு அஞ்சு ரெஃபல் கொடுத்தீங்களோ டபுள் ஆகுது பார்த்தீங்களா, அது மட்டும் டபுளாகவே கிடைச்சிட்டு இருக்குது. மற்ற பேக்கேஜ் நீங்கள் போடும்போது அது செல்ஃப் இன்கம் எவ்வளோ கிடைக்குதோ அது கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ எத்தனை பேக்கேஜ் நீங்கள் ஒட்டுக்காக கூட ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி நமக்கு தெரியுது, இதில் இதுலேருந்தே தெரியுது. ஓகேவா? நான் வந்து ரெண்டு பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பேக்கேஜுக்கு உண்டான இன்கமும் ஒரே ஐடியில் நமக்கு கிடைக்குதுங்க. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஸ்பான்சர் இன்கம் அப்படின்றது எவ்வளோ பேர் நம்ம கீழே ஜாயின் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து நூற்றி எண்பத்தி ஆறு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க டேரக்ட் ரெஃபர்லேயே. ஸோ ஒன் டைம் கிடைக்கக்கூடிய ஸ்பான்சர் இன்கம் இது எல்லாமே இங்கே காட்டிகிட்டு இருக்குங்க. இப்போ நாற்பத்தொம்பது ரூபா பேக்கேஜ் ஜாயின் பண்ணால் நமக்கு ஒன் டைம் பன்னெண்டு ரூபா கிடைக்கும். இதே வந்து அடுத்தது நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பேக்கில் ஜாயின் பண்ணால் ஒன் டைம் ஐம்பது ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபத்தஞ்சுன்னு சொல்லி நிறைய ஆட் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பேக்கேஜ் ஜாயின் பண்ணால் ஒன் டைம் ஐம்பது ரூபா நமக்கு ரெஃபல் கமிஷனாக கிடைக்குது, ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். அதேமாதிரி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா பேக்கில் ஒரு நபர் நம்ம கீழே ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்குது ஒன் டைம். ஓகேவா? ஸோ இங்கே நிறைய பேர் வந்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா பேக்கேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ நல்ல விஷயம். ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்காங்க எல்லாமே. ஓன் ரிஸ்க் எடுத்தாங்க பண்ணணும் ஆன்லைன் பிஸ்னஸ்னாவே சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதனால் நாம எப்படி கிடையாது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா பேக்கேஜ் நிறைய பேர் எடுக்கிறாங்க. நிறைய பேர் நாற்பத்தொம்பது டெஸ்ட் பண்ணி கூட மாற்றிக்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ ஐம்பது ரூபா ஒன் டைம்லாம் ஆட் ஆகிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய நபர்கள் வந்து அவங்கவுங்க பிடிச்ச பேக்கை வந்து அவங்கவுங்க போட்டுக்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்க, இரநூறு ஆட் ஆயிருக்கு. இதெல்லாம் ஒன் டைம் கிடைக்கக்கூடிய இது. ஸோ இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய ரெஃபல் கமிஷன் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு level income. So level income இது வந்து லோட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா ரொம்ப பெரிய டீமாக போயிருக்கு, லோட் ஆகிட்டே இருக்குது, அது வந்ததே கிடையாது இது வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் கிளிக் பண்ணி பார்க்குறேன். ஸோ இது வந்து லோட் ஆகிட்டே தாங்க இருக்கும். நம்ம வந்து அப்படியே நின்றும். ஸோ வந்துருச்சு. இதுவும் ரெடி பண்ணிட்டாங்க, நிறைய அப்டேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க, ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா, லெவல் இன்கம் எல்லாமே நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே இங்கே பாருங்கள் வந்துடும். ஸோ லெவல் டூவில் எவ்வளோ இன்கம் கிடைக்குது, லெவல் ஃபைவ்ல மூணு ரூபா கிடைக்குது. ஆனால் பேக்கேஜ் வந்து அதிகமாக போட்டிருப்பாரு. ஓகேவா? ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பேக்கேஜ் போடுவாங்க, அந்த மாதிரி கிடைக்குது. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், அவங்கவுங்க போடக்கூடிய பேக்கேஜ் தகுந்த மாதிரி நமக்கு வந்து லெவல் இன்கம் கிடைக்குங்க. அது பிடிஎஃப்ல பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது பாருங்கள். ரெண்டு ரூபா மூணு ரூபான்றது ஒரு டெய்லி கிடைக்கும். இது டெய்லி கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு. இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டில் லெவல் இன்கம்ன்றது டெய்லி அவங்க ஆட் டெய்லி டாஸ்க் பார்க்குறாங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட இதுலேயே வந்து பாருங்க, ஃபுல்லாக வந்து கீழே வந்துட்டுருக்கு. எனக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் பக்கமாக நம்ம டீமில் இருக்காங்க. நான் அதையும் காட்டுறேன். நிறைய நபர்களுக்கு இந்த இந்த பிளான் பிடிச்சிருக்கு. அதனால தான் நம்ம இந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு பேர் ஆக்டிவ் மெம்பர்ஸ் எல்லாமே, சரிங்களா? ஆக்டிவ் ஆனது மட்டும் தான் இங்கே காட்டிகிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே வந்து இங்கே ஆட் ஆகிட்டு இருக்குது. Level one level one level one போட்டுருக்கு பார்த்தீங்களா? லெவல் ஒன்லேயே நான் வந்து டூ டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் பக்கமாக கொடுத்துருக்கேன். ஸோ நல்லாவே ஏர்ன் பண்ண முடியுது. மக்களுக்கு பிடிச்சதே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக, அதாவது விட்ரா கொடுத்தா அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு அக்கௌண்ட் கிரெடிட் ஆகுது. என் என் அக்கௌண்ட்டில் அடுத்த செகண்டே வந்துடுது, ஓகேங்களா? அந்த மாதிரி சிஸ்டம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து காட்டியிருந்தோம் விட்ராவல் மேனேஜ்மெண்ட்டில் நம்மளோட இதெல்லாம் காட்டியிருந்தோம். மொத்தம் அஞ்சு விட்ரா எடுத்திருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இன்னும் எனக்கு இன்னும் ஐடியா இருக்குது, அதுலேயும் எடுத்திருக்கேன். நான் விட்ரா ப்ரூஃபையும் காட்டுறேன் பாருங்கள். என்னோட ஸோ என்னோடய விட்ரா ப்ரூஃப்லாம் இதில் காட்டுறேன் பாருங்கள். இருபத்தி எட்டாந்தேதி நான் வந்து எவ்வளோ எடுத்தேன். என்னோடய ஃபஸ்ட் ஐடிக்கு எட்நூற்றி பதினாறு வந்துச்சு. செகண்ட் ஐடிக்கும் அதே எட்நூற்றி பதினாறு. இது வந்து சேமாக தான் நம்ம கொடுக்க முடியும். மினிமம் விட்ரா எவ்வளவோ அதான் கொடுக்க முடியுது. அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இருபத்தெட்டாந்தேதி ஒரு நல்ல பெரிய அமௌண்ட் எடுக்க ஆரம்பித்தேன், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாந்தேதி, இது இருபத்தொம்பதாந்தேதி இன்னும் பெரிய அமௌண்ட் எடுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் ஐடி செகண்ட் ஐடி பன்னெண்டாயிரரூபா ஃபஸ்ட் ஐடிக்கு, செகண்ட் ஐடிக்கு எட்டாயிரத்தி சம்திங் எடுக்க ஆரம்பித்தேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நே இன்றைக்கி வந்து விடுறா முப்பதாந்தேதி இன்றைக்கி, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கும் வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வந்திருக்கு ஃபஸ்ட் ஐடிக்கு. செகண்ட் ஐடிக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபா வந்திருக்குங்க. ஸோ ஒரு நாளைக்கு கால்குலேட் பண்ணி பாருங்கள், ரெண்டு ஐடிக்கு சேர்த்து ஒரு பத்தாயிரரூபா பக்கமாக நமக்கு வந்து வந்துட்டுருக்கு. இது வந்து கதை இல்லைங்க, நிஜம். ஓகே, நம்ம அக்கௌண்ட் வந்தது நம்ம வெளிப்படையாக காட்டிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கும் இதே மாதிரி கிடைக்கும், சரிங்களா? ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். நம்ம வீடியோவில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எல்லா வீடியோ இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நீங்களே ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஆனால் பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் நீங்கள் வந்து தெளிவாக அட்டாச் பண்ணணும், முழுசாக இருக்கணும், சரிங்களா? என்கிட்ட கேட்டு கூட இது பண்ணிக்கோங்க. முழுசாக இருக்கணும், பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் தெளிவாக இருக்கணும். நிறைய நபர்கள் விஷயம் தெரிஞ்ச ஆட்கள்லாம் பண்ணுறீங்க, விஷயம் தெரியாத ஆட்கள் வந்து அரைக்குறையாக பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணி அது ரிஜெக்ட் ஆகி போயிடுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இது பண்ணிக்கலாம். அதை கேளுங்க என்கிட்ட. ஏன்னா பேமெண்ட் ப்ரூஃப் தெரிய அட்டாச் பண்ண தெரியல அப்படின்னா என்கிட்ட கேட்டு கூட நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? அப்படி இல்லைனா எனக்கு பேமெண்ட் ப்ரூஃப் அனுப்புங்க, நான் கூட லோட் பண்ணிவிட்டு இது பண்ணுறேன். பேமெண்ட் அனுப்பாதீங்க, பேமெண்ட் ப்ரூஃப் அனுப்புங்க, சரியா? நான் கம்பெனி அக்கௌண்ட் தான் டேரெக்டாக அனுப்பணும் எல்லாமே, அதை தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? ஓகேங்க. அவங்கவுங்க பண்ணுறது நல்லது. அவங்கவுங்க தெரிஞ்சிட்டிங்கன்னா அவங்கவுங்க வந்து அப்போ தான் டீம் மேக் பண்ண முடியும். அதை நான் சொல்லி சொல்லிடுறேன். ஸோ நம்ம மூணு விட்ராவல் ப்ரூஃபும் போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது மூணு இதுவும் போட்டிருக்கோம். மூணு இதையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிப்பாங்க. அக்கௌண்ட்டுக்கு வந்த அமௌண்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாளில் ஒரு முப்பதாயிரரூபா பக்கமாக வந்துருக்குங்க, ஓகேவா?
ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. செல்ஃபாக நீங்கள் சம்பாதிங்க, விட்ராடுங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். செல்ஃபாகவே இதில் சம்பாதிக்கலாம், ரெஃபர் பண்ண தேவையில்லை. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போடுவோம் பிஸ்னஸ் பற்றி. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி நீங்களும் ஏர்ன் பண்ணலாம் என்ன மாதிரி. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.